ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமான ஃபன்னி கான் அப்படின்ற ஒரு படத்தை தான் பார்க்க போறோம். இங்க ஒரு பொண்ணு மிகப்பெரிய பாடகி ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காகவே மாடர்னான ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஸ்டேஜ்ல வந்து பாட்டு பாடினா இந்த உருவத்துல ஒரு பொண்ணு வந்து பாட்டு பாடுறா அப்படின்னு சொல்லி அவங்களோட திறமையை விட்டுட்டு இந்த ஊரும் உலகமும் அவங்களோட உருவத்தை வச்சே கிண்டல் பண்றாங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோயின் கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனாலயே அவங்களுக்கு திறமை இருந்தும் அது வெளியவே போக மாட்டேங்குது. அப்படி ஒரு வேலையில தான் அந்த பொண்ணுடைய அப்பா ஒரு பயங்கரமான முடிவெடுக்கிறாரு. அந்த முடிவுடைய விளைவுல அவருடைய பொண்ணான நம்ம ஹீரோயினுக்கு பாடத்துக்கான சான்ஸ் கிடைக்குதுங்க. ஆனா அதே வேளையில அந்த சான்ஸ் கொடுத்த மேனேஜர் இந்த பொண்ணை அவருடைய ரூமுக்கும் கூட்டிட்டு போறாரு. இப்ப அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குது? நம்ம ஒரு ஐடியா பண்ணி தன்னோட பொண்ணோட வாழ்க்கை இந்த கோணத்துல போயிடுச்சு, தன்னோட பொண்ணை இந்த அப்பா காப்பாத்துறாரா இல்லையா, இந்த மேனேஜர் யாரு, அவர் ஏன் இப்படி எல்லாம் பண்றாரு, இதையும் தாண்டி சர்ப்ரைஸான நிறைய விஷயங்கள் இந்த கதையில இருக்கு. அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஃபன்னி கான் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவரோட ஸ்டேஜ் பேர் தாங்க ஃபன்னி கான். ஆனா உண்மையான பேரு பிரசாந்த். கதை நைன்டிஸ்ல தான் நடக்குது. அப்படி நம்ம ஃபன்னி கான் ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டும் இருக்காரு. எப்படின்னா மைக்கேல் ஜாக்சன் அளவுக்கு நம்ம வளர்ந்துடணும்ன்ற மாதிரி ஆசைப்படுவாரு. அதுக்காக அவர் வாழ்க்கையில பல போராட்டங்கள் இருக்குங்க. அது ஒரு படமாவே எடுக்கலாம். ஆனா இப்போ இவர் அவர் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாம இந்த கட்சி மீட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்து இந்த டிஸ்கோ ஆடுவாங்களே அந்த மாதிரியும், இந்த ஊர்ல திருவிழானா டிஸ்கோ ஆடுவாங்களே அந்த மாதிரியும் இவர் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. நம்ம தான் முன்னேற முடியல, அட்லீஸ்ட் நம்மளுக்கு பிறக்க போற புள்ளைய வாச்சு ஒரு மிகப்பெரிய பாடகியாக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாரு. அந்த வேலையில தான் இவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும் போதோ தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்கன்ற ஒரு விஷயத்தையும் கேள்விப்பட்டு அந்த இடத்துல ஓடோடி போறாருங்க. அப்படி அந்த குழந்தைய கையில வாங்கிக்கிட்டு உன்னை ஒரு பெரிய பாடகி ஆக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப அப்படியே கட்டாச்சுன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்ல இந்த கதை வருதுங்க. அப்படியே நம்ம ஹீரோவுடைய பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்களுடைய பேரு லதா. பாடகி லதா மங்கேஷ்கர் அளவுக்கு மிக பிரபலமா வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா இந்த ஃபன்னி கான் இவங்களுக்கு லதான்னு பேர் வச்சிருப்பாங்க. இவங்களுக்கும் பாட்டு பாடுறது பயங்கரமா வருங்க. இப்ப கூட கேட்ரினா கைஃப் பாட்டை அவங்க காலேஜ்ல நடக்கிற கல்ச்சுரல்ஸ்ல பாடுறாங்க. பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடவும் செய்யறாங்க. ஆனா கேட்ரினா கைஃபோடைய பாட்டை நீ பாடுறதா, அதுவும் இந்த உருவத்துல இருந்து நீ பாடுறியா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. சோ இதுதாங்க பிரச்சனையே. நம்ம லதா பாட்டு பாடுறது அவ்வளவு அழகா இருந்தாலும் அவங்களோட உருவத்தை பார்த்து அவங்கள கேலி பண்ணி சிரிக்கிற ஒரு சில ஆட்கள் மத்தியில தான் இப்ப நம்ம லதா மாட்டிக்கிட்டு அவங்க திறமையை வெளியே கொண்டு போக முடியாம தவிப்பாங்க. ஏன் குண்டா இருக்க பொண்ணு சாதிக்க கூடாதா, குண்டா இருக்க பொண்ணு சாதிக்கணும்னு நினைச்சா எவ்வளவு தடங்களா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு ஏக்கம் இருக்குங்க. இப்ப அந்த அவமானத்தோடைய அந்த ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கி வர இப்ப அந்த பெர்ஃபார்மன்ஸை நேர்ல இருந்து பார்த்த நம்ம லதாவுடைய அப்பா அம்மாவும் லதாவை சமாதானப்படுத்துறாங்க. நம்ம ஃபன்னிகானுமே நீ ரொம்ப நல்லா தான் பாடுற, மக்கள்லாம் சிரிக்கிறத பத்தி கவலைப்படாத, நீ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயத்துல இருந்தாலே உன்னால பெரிய அளவுல ரீச் ஆக முடியும்ன்ற மாதிரிலாம் நம்ம ஃபன்னிகான் சொல்றாரு. இப்போ வீட்டுக்கும் வராங்க. இவங்க வீடே கொஞ்சம் ஏழ்மையில தாங்க வாடி கிடக்கும். நம்ம ஃபன்னிகானுக்கும் இப்ப கச்சேரிலாம் வராததுனால அவரு ஒரு இரும்பு தொழிற்சாலையில தான் வேலை பார்ப்பாரு. இப்ப ராத்திரி தன்னோட மனைவி கிட்டையும் எப்படின்னா நம்ம பொண்ணு ஸ்டார் ஆயிடுவான்னு நினைக்கிறேன், அப்படி மட்டும் ஆகலனா அப்ப நம்ம கஷ்டம் எல்லாம் நீங்கிடும், நம்ம லதா என்னோட ஆசையும் சேர்த்து நிறைவேற்றுவான்ற மாதிரி பல கனவுகளோட அவர் இருக்காரு. அப்படியே கட் பண்ணா இப்ப அடுத்த நாள் காலையில நம்ம ஃபன்னிகான் அந்த இரும்பு தொழிற்சாலையில வேலை பார்க்கறத காமிக்கிறாங்க. இப்ப அதே இடத்துல அவருக்கு ஆதிர் அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ரெண்டும் இருக்காருங்க. நம்ம ராஜ்குமார் தான். நேத்திக்கு இவரோட பொண்ணை காலேஜ்ல பயங்கரமா ஓட்டியிருப்பாங்கல்ல, அதே காலேஜ்ல தான் அந்த இரும்பு கம்பெனியோட மேனேஜரோட பொண்ணும் படிப்பாங்க. அங்க நம்ம ஹீரோவுடைய பொண்ணு அசிங்கப்பட்டதா இவரும் பார்த்துட்டு இப்ப அந்த இடத்துலயே வந்து ஹீரோ கிட்ட ரொம்ப நக்கல் அடிச்சு பேசுறாரு. அப்ப நம்ம ஃபன்னிகான் கலங்குறப்போ அவருடைய ஃப்ரெண்டு இந்த ஆதிர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுவாருங்க. என்னதான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இருபது வயசு டிஃபரெண்டா இருந்தாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா பழகுவாங்க. அப்பதான் டிவில பேபி சிங் உடைய ஃபேமஸான பாட்டை போடுறாங்க. அதை பார்த்ததும் அந்த ஃபேக்டரியில வேலை பார்க்கறவங்க எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு பாக்குறாங்க. இந்த பேபி சிங் யாருன்னா இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் மாதிரிங்க. பாடிக்கிட்டே ஆடுவாங்க, ஆடிக்கிட்டும் பாடுவாங்க, அவ்வளவு ஃபேமஸுங்க. நம்ம ஹீரோ பொண்ணு இருக்காங்கல்ல லதா, அவங்களுடைய பெரிய இன்ஸ்பிரேஷனே இந்த பேபி சிங் தாங்க. ஹீரோ ஃபன்னிகானோ நம்ம பொண்ணு எப்படின்னா இந்த பேபி சிங் மாதிரி ஆயிடணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம பேபி சிங்கா காமிக்கிறாங்க. இவங்களோட உண்மையான பேரு சுமித்ராங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா இப்ப இவங்க பீக்ல இருக்கிறதுனால ஒரு நாள் கூட லீவ் இல்லாம டெய்லி வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பாடல்கள் பாடுவதோ, அதுக்கான ஆல்பம் ஷூட் எடுக்கிறதோ, போட்டோ ஷூட் போறதோ அப்படின்னு இவங்க ரொம்ப என்கேஜாவே இருக்காங்க. முக்கியமா அங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் இருக்காருங்க. அவரும் இந்த பேபி சிங்கோடைய மேனேஜரும் கூட்டணி சேர்ந்துகிட்டு நிறைய காசு அடிக்கணும்னு சொல்லி நம்ம பேபி சிங்க ஒரு லேபர் மாதிரி டெய்லி ஒர்க்கு கொடுத்து கொடுமைப்படுத்துவாங்க. நம்ம பேபி சிங் எப்போ பிரேக் எடுக்கணும்னு நினைச்சாலும் இன்னொரு கான்ட்ராக்ட்ல நீ சைன் பண்ணிட்ட, நீ அதுல போய் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க மேனேஜர் ப்ரெஷர் பண்ணுவாரு. அதனால வெறுத்து போன ஒரு வாழ்க்கையை தான் நம்ம பேபி சிங் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணா பேபி சிங் மாதிரி நம்ம ஆயிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி ஏக்கத்துல இருக்கிற மாதிரியும் இங்க நம்ம லதாவை காமிக்கிறாங்க. லதா காலையில எப்பவுமே காலேஜ் கிளம்பும் போதோ அவரோட அப்பா ஃபன்னிகான் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய கோட்டை போட்டுட்டு வந்து நம்ம லதா முன்னாடி பழைய பாடல்கள்லாம் பாடி காமிப்பாரு. இப்படி டெய்லி அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. இது மூலியமா தன்னோட பொண்ணுக்கு பாட்டு பாடுறதுல எப்பவுமே இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அவ அதை மறந்துடக்கூடாதுன்ற மாதிரி அவர் அந்த பாட்டை பாடி பாடி காமிப்பாரு. ஆனா அது எல்லாமே இந்த லதாக்கு செம்ம கிரிஞ்சா இருக்குங்க. அது எதுவுமே கேட்காம அவங்க ஹெட்போன் போட்டுக்கிட்டு அப்படியே அங்க இருந்து காலேஜுக்கு கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் ஆதிரை காமிக்கிறாங்க. நம்ம ஆதிரை இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு ஒரு மனைவி இருப்பாங்க. நம்ம ஆதிரோட மனைவிக்கு எப்படின்னா ஒரு நடிகை ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குங்க. நம்ம ஆதிரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. டெய்லி காலையில ஒவ்வொரு கம்பெனியா அவங்க மனைவி ஆடிஷனுக்கு போவாங்க. இந்த ஆதிர் தான் அவங்க மனைவியை கூட்டு போயிட்டு டிராப் பண்ணிட்டு இவர் அந்த இரும்பு தொழிற்சாலைக்கு வேலைக்கு வந்துடுவாரு.
அப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஆதிர் அவரோட ஃப்ரெண்டு இந்த ஃபன்னிகானோட அவரோட கம்பெனிக்கு போறப்போ அவங்க கம்பெனி வாசல்ல ஒரு நோட்டீஸ் ஒட்டி இருக்குங்க. அதாவது அவங்க கம்பெனியை மூடிட்டு அந்த ஓனர் அங்கிருந்து ஓடிடுறாராம். இதை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னும் புரியல. ரெண்டு பேரோட வாழ்க்கையே இந்த கம்பெனியை நம்பிதாங்க இருக்கு. இப்ப இந்த கம்பெனியே மூடப்பட்டதுனால அடுத்தடுத்து தான் பொண்ணு ஆடிஷன் இது அதுன்னு போனா செலவு பண்றதுக்கு வேற காசு வேணும். ஒரு இண்டிபெண்டன்ட் மியூசிக் ஆச்சு தன்னோட பொண்ணை வச்சு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். அது எல்லாமே இந்த வேலையை நம்பி தாங்க இருக்கும். இப்ப அந்த கம்பெனியே மூடினதுனால அது எல்லாமே கேள்விக்குறியா மாறுது. அதுக்கப்புறம் வர காலங்கள்ல நம்ம ஃபன்னிக்கானோ நம்ம ஆதிரோ ஒவ்வொரு கம்பெனியா வேலை தேடி அலையிற மாதிரி காமிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அசிங்கங்க. அந்த ஐம்பத்தஞ்சு வயசுல நம்ம ஃபன்னிகான் வாங்குற பேச்செல்லாம் நீங்க கேட்கணுமே. ஆனா அது எதையுமே வீட்டுல வெளிக்காட்டிக்காம ஒரு சிரிச்ச முகத்தோட தான் பொண்ணு கிட்டயும் பொண்டாட்டி கிட்டயும் பேசுவாரு. ஒரு நாள் நம்ம ஃபன்னிகான் கிட்ட வந்து அவங்க பொண்ணுமே, நான் நிறைய ஆடிஷன் போயிட்டு வந்துட்டேன், அப்பயே எனக்கு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, நான் பாடகி ஆகணும்னா நான் எனக்கான ஓன் ஆல்பத்தை தயாரிச்சுக்கணும், அதுக்கு எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுன்ற மாதிரி கேட்க, ஆல்ரெடி நம்ம ஃபன்னிகான் கிட்ட வேலை இல்ல, அஞ்சு லட்ச ரூபாய் எங்க ரெடி பண்றது? அவரும் ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ள போறாரு. அப்பதான் காதர் பாய் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை வந்து நம்ம ஃபன்னிகான் பார்க்க, அப்படி அந்த காதர் பாய் நிறைய டாக்ஸிகளை வாடகைக்கு விடுவாருங்க. அப்படி ஒரு டாக்ஸியை இப்ப நம்ம ஃபன்னிகான் ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. நிறைய லாட்டரி சீட்டெல்லாம் வாங்குவாருங்க. எப்படின்னா ஒரு அஞ்சு லட்சம் விழுந்துராதா, தன்னோட பொண்ணுக்கான ஓன் இண்டிபெண்டன்ட் சாங்கா அவ தயாரிச்சிட மாட்டாளான்ற மாதிரி ஒரு ஏக்கத்துல இருப்பாரு. இங்க நம்ம ஆதிர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ஃபுட் டெலிவரி வேலைக்கு போறாருங்க. அப்படி அதுல கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசை வச்சு தன்னோட மனைவியையும் ஆடிஷனுக்கு அனுப்புவாரு. நம்ம ஆதிரோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுமே நம்ம ஆதிரை வெறும் காசுக்காக தாங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஆதிர் அன்பா நைட்டு பேச வந்தா கூட இவங்க மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாங்க. நானே நாளைக்கான டைலாக்க படிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்றியான்னு சொல்லி ஆதிரை பச்சை பச்சையா திட்டிடுவாங்க. இதுல கல்கத்தால நடக்கிற ஆக்டர்ஸுக்கான ஒர்க் ஷாப்ல மூணு வாரம் அங்க தங்கி நடிப்பு கத்துக்க போறதா ஒரு இருபதாயிரம் ரூபாய் நம்ம ஆதிர் கிட்ட வாங்கிக்கிட்டு அவங்க மனைவியா அடுத்த நாள் காலையில கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணா இன்னொரு பக்கம் நம்ம பேபி சிங்க காமிக்க, பேபி சிங்கோட மேனேஜர் ஒரு பெரிய ப்ரொடியூசர் கிட்ட காசு வாங்கிக்கிட்டு புதுசா ஒரு டான்ஸ் ஷோ நடத்த போறோம், அதுக்கு நீங்க இந்த ஃபேஷன் ஷோஸ்ல எல்லாம் ரொம்ப குட்டியான ட்ரெஸ் போடுவாங்கல்ல, அப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நடனம் ஆடிக்கிட்டு பாட்டு பாடணும், அதுக்காக அக்ரிமெண்ட்டும் நான் போட்டுட்டேனா அவர் அந்த இடத்துல நம்ம பேபி சிங் கிட்ட சொல்றாரு. இதுல அவங்க பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நான் பாட்டு பாடுற பொண்ணுதான், அது என்ன எவ்வளவு சின்ன ட்ரெஸ்ஸை போட்டு பாட்டு பாடணும், என்ன என்ன வச்சு வித்துட்டு இருக்கியா, என்னால இதை பண்ண முடியாது, வண்டியை நிப்பாட்டுடான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கீழே இறங்குறாங்க. அவங்க மேனேஜரும் சாரி சாரின்னு கேக்குறாருங்க. பட் அது எதுவுமே மதிக்காம ரோடு கிராஸ் பண்ணி வந்து எதிர்க்க ஒரு டாக்ஸி வருதுங்க. அந்த டாக்ஸில நம்ம பேபி சிங் ஏறுறாங்க. அது வேற யாரு டாக்ஸியோ இல்ல, நம்ம ஃபன்னிகான் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட டாக்ஸி தாங்க. நம்ம பேபி சிங்கை பார்த்ததும் ஃபன்னிகான் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. எவ்வளவு பெரிய செலிபிரிட்டியே நம்மளோட வண்டியில வந்து ஏறி இருக்காங்களேன்னு சொல்லி எங்க போகணும்னு கேட்க, அப்பதான் நம்ம பேபி சிங்குமே எனக்கு தண்ணி தாக எடுக்குது, கொஞ்சம் தண்ணி வாங்க முடியுமான்ற மாதிரி நம்ம ஃபன்னிகான் கிட்ட சொல்றாங்க.
அவருமே ஒரு மெடிக்கல் ஷாப்ல வண்டியை நிப்பாட்டி ஒரு தண்ணி பாட்டிலும் வாங்க அப்பதான் அவருக்கு கிரிமினலா ஒரு யோசனை வருதுங்க. அங்க ஒரு தூக்க மாத்திரையும் வாங்குறாரு. இப்ப அந்த தண்ணியில பேபி சிங்குக்கு நம்ம ஃபன்னி கான் மிக்ஸ் பண்ணி கொடுக்க கட் பண்ணா நம்ம ஆதிருக்கு இந்த ஃபன்னி கான் கால் பண்றாரு. டேய், ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், கொஞ்சம் சீக்கிரமா நம்மளோட பழைய ஃபேக்டரிக்கு வந்துடுறியா அப்படின்ற மாதிரி கேட்க, என் பொண்டாட்டி வேற ஆடிஷனுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா, கல்கத்தாக்கு போறா, அவளை வழி அனுப்பாம வர முடியாதுன்ற மாதிரி சொல்ல, நீ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போடா அப்படின்ற மாதிரியும் ஆதிரா கூப்பிடுறாரு. ஆதிரா உங்க பொண்டாட்டிய வெயிட் பண்ண சொல்லிட்டு இந்த ஃபன்னிகானை வந்து பாக்குறாரு. டாக்ஸில போய் உள்ள பாரு, யாரு இருக்கான்னு பாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஃபன்னிகான் சொல்ல நம்ம ஆதிரா அங்க போய் எட்டி பார்த்தா உள்ள நம்ம பேபி சிங் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாரு. யோ, இவ என்னையா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ என்ன தூங்கிக்கிட்டு இருக்கா, என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, என் கார்ல வந்தா நான் இவளை கிட்னாப் பண்ணிட்டேன், இப்ப இவளை மிரட்டி காசு கேட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி என் பொண்ணுடைய ஆல்பம் சாங்க ரெடி பண்ணிடலாம், என்ன சொல்றேன்ற மாதிரி கேட்க, டேய் பைத்தியக்காரா, இவ எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, இந்தியாவுடைய சூப்பர் ஸ்டார், இவ்வளவு போய் கடத்திருக்கானா, போலீஸ்காரங்க சும்மா விடுவாங்க நினைக்கிறியான்ற மாதிரி கேட்க, யோ கடத்திட்டேயா, இப்ப திரும்பி எடுத்துட்டு போய் விட முடியாது, என் மூஞ்சியும் அவன் நல்லா பாத்துட்டா, ஒரு நண்பனா என் கூட இருப்பேன்னு நான் நம்புறேன், இல்ல முடியாதுன்னா இங்க இருந்து கிளம்பிடுன்ற மாதிரி இந்த ஃபன்னிக்கானு சொல்ல ஆதிரம் முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப ஆதிரோட மனைவி கல்கத்தாக்கு கிளம்புறாங்க. அப்படி பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம ஆதிரம் அவங்க மனைவிய வழி அனுப்ப வர அப்ப அந்த இடத்துல ஒரு துணை நடிகர் வராருங்க. பாக்குறதுக்கு பந்தாவா கார்லாம் எடுத்துட்டு வராரு. நம்ம ஆதிரோட மனைவிய பார்த்த உடனே கட்டி புடிச்சுக்கிறாரு. அவங்க மனைவியும் ரொம்ப எக்ஸைட் ஆகி அந்த துணை நடிகர் கிட்ட இவன் தான் அந்த பழம்ன்ற மாதிரி நம்ம ஆதிர கை காமிக்க, ஆதிர் முன்னாடியே துணை நடிகருடைய துணியெல்லாம் தொட்டு பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்க, உன் உடம்பெல்லாம் ஃபிட்டா இருக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி தப்பு தப்பா பேசுறாங்க. இதெல்லாம் நம்ம ஆதிருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்ப ஆதிரம் அவங்க மனைவியை வழி அனுப்பும் போதோ அப்படியே பக்கத்துல வந்து கட்டி பிடிக்கலான்னு வராருங்க. ஆனா ஆதிரா அங்க தள்ளி விட்டுட்டு அவர் கழுத்துல இருக்க பர்ஸை எடுத்துக்கிட்டு அவங்க மனைவியும் அந்த துணை நடிகரோட ஜாலியா கிளம்ப இதுல நம்ம ஆதிர் இன்னும் பயங்கரமா கோவப்படுறாரு. ஆக்சுவலி என்னதான் கணவர் மனைவின்னு சொல்லிக்கிட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் லிவிங்ல இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ரிஜிஸ்டர்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் ரிங்கு மட்டும் மாத்திக்கிட்டு வாழ்ந்திருப்பாங்க. ஆக மொத்தத்துல நம்ம ஆதிர் தான் யூஸ் பண்ணப்பட்டதை உணர்றாரு. அதனால அந்த இடத்துல நம்ம ஃபன்னிக்கான் இருக்காரு பாத்தீங்களா, அவரு சொன்ன மாதிரி அவரு கூட போயிட்டு துணை நிப்போம், பொண்ணு போனா என்ன நண்பன் இருக்கான்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஃபன்னிக்கான் கூடயும் வந்து சேர்றாரு. இப்ப அப்படி அந்த பேபி சிங் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள அந்த மூடப்பட்டிருக்க பழைய ஃபேக்டரியில போயிட்டு கட்டி வைக்கிறாங்க. கை காலை கட்டி போட்டு அவங்க கண்ணை கட்டாம விட்டுறாங்க. ஒரு கட்டத்துல பேபி சிங்கும் மயக்கத்துல இருந்து முழிச்சிக்க தான் எங்க இருக்கோன்றது தெரிஞ்சுக்கிறாங்க. அதே வேளையில இந்த ரெண்டு நபர்களும் அந்த இடத்துக்கு வந்து, டேய் முன்ன பின்ன கடத்தினதே இல்லடா, நம்ம ஒரு நல்ல மோட்டிவுக்காக தான் கடத்திருக்கோன்றத அவங்க கிட்ட எப்படி சொல்றது அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அதை கேட்கிற பேபி சிங்கும் இந்த ரெண்டு பேரும் டம்மி பீஸ்னும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்ப அப்படியே பேபி சிங்கும் மெல்ல எழுந்துக்கிற மாதிரி நடிக்க உடனே அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஆதிரம் பேபி சிங்கோடைய கண்ணை கட்டுறாரு. அவங்க வாயில ஒரு எலுமிச்சை பழத்தை அடைச்சி, அக்கா அக்கா ஒரு அஞ்சு லட்சம் மட்டும் எங்களுக்கு கொடுத்துருக்கா, உங்க மேனேஜருக்கோ யாருக்கோ கால் பண்ணி கொடுக்க வச்சிட்டேன்னா உங்களை விட்டுறாங்கக்கா, பிளீஸ்க்கா மன்னிச்சிருக்காக்கா, போலீஸுக்கெல்லாம் போயிடாதீங்கக்கா, குடும்ப கஷ்டத்தினாலதான் இப்படிலாம் பண்றோன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்ல, என் கண்ணுல இருக்கிற கட்டை அவிழ்த்து விடு, ஆல்ரெடி டிரைவரா இருக்கும் போது உன் ஃபேஸை பார்த்துட்டேன் அப்படின்னு பேபி சிங் கேட்க இப்ப அந்த கட்டையும் அவிழ்க்கிறாங்க. ஆதிர் மட்டும் அவர் முகத்தை மறைச்சிக்கிறாருங்க.
இப்போ ஃபன்னி கானோ பேபி சிங் கிட்ட காசு கேக்குறாரு. சரி என்னோட மேனேஜருக்கு கால் பண்ணுங்க, கால் பண்ணி காசு வேணும்னு சொன்னா எடுத்துட்டு வந்து கொடுப்பான், என்ன ரிலீஸ் பண்ணி விடுங்கன்ற மாதிரி சொல்ல, இங்க இன்னொரு பக்கம் அந்த மேனேஜரை காமிக்க அவர் ஒரு முக்கியமான ரெக்கார்டிங்ல ரெக்கார்டிங் தியேட்டர்ல நம்ம பேபி சிங்காக தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம ஃபன்னி கான் கிட்ட இருந்து கால் வருது. பேபி சிங்க கடத்திட்டோம், நீ மட்டும் நாங்க கேக்குற காசு கொடுக்கலன்னா அவங்கள விட மாட்டோன்ற மாதிரி இவர் சொல்ல, பேபி சிங்கம் பின்னாடி இருந்து மேனேஜர் என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற மாதிரி சும்மா கா கத்துறாங்க. இப்ப அந்த மேனேஜரும் அங்க பதற மாதிரியும், இன்னொரு பக்கம் நம்ம ஃபன்னி கானோட பொண்ணு லதா இருக்காங்கல்ல, அவங்க இன்னொரு காலேஜ் கல்ச்சரல்ஸ்ல கலந்துக்கிறாங்க. அந்த கல்ச்சரல்ஸ்ல அவங்க கரீனா கபூரோட பாட்டை போய் பாடுறாங்க. ஆனா இப்ப அங்க இருக்கிற ஜட்ஜுமே, நீ எல்லாம் கரீனா கபூரோட பாட்டை பாடலாமா, முதல்ல இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடலாமா, சும்மா கண்டவங்களெல்லாம் ஸ்டேஜில் ஏத்தி விட்டுட்டு எங்களை அவமானப்படுத்துறீங்களான்னு சொல்லி அந்த இடத்துலயே நம்ம ஹீரோயினான லதாவை ரொம்ப கொச்சைப்படுத்தி திட்ட, அதை கீழே இருந்து பாக்குற நம்ம ஃபன்னிக்கானோ அவர் மனைவியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து தன்னோட பொண்ணை பார்க்கலான்னு வந்தா அங்க நம்ம லதா இதுக்கப்புறம் பாட்டு பாடுறதையே விட்டுற போற, என்னால இதுக்கப்புறம் எதுவுமே முடியாதுன்னு சொல்லி கதறி அழுதுகிட்டு இருக்கிறதையும் அவர் கவனிக்கிறாருங்க. சோ அந்த இடத்துலதான் நம்ம ஃபன்னிகான் ஒரு விஷயத்த முடிவு பண்றாரு. அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி என்னதான் அந்த பாட்டை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணாலும் திரும்பி பெரிய அளவுல ரீச் ஆகுமான்னு தெரியாது, இதுக்கு ஒரே வழி இதுதான்னு சொல்லி இப்ப அந்த மேனேஜருக்கும் கால் பண்ணி பேபி சிங் உயிரோட வரணும்னா நீ இந்த துறைமுக பக்கத்துல இருக்கிற ஒரு பகுதிக்கு தனியா வரணும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப அந்த மேனேஜரும் அந்த இடத்துக்கு தனியா வந்து வெயிட் பண்ண அந்த இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய மாஸ்க போட்டுக்கிட்டு நம்ம ஃபன்னிகானும் அவரோட மூஞ்ச மூடிக்கிட்டு வராருங்க. உங்களுடைய பேபி சிங் எங்க கிட்ட தான் இருக்காங்க, எனக்கு காசெல்லாம் தேவையில்லை, ஆனா ஒரே ஒரு விஷயம் தேவை, நீங்க அடுத்ததா தயாரிக்க இருக்கிற பாடலை நான் சொன்ன பொண்ணு பாடணும், அந்த பாடலோட டியூன் என்கிட்ட இருக்கு, நான் ஒரு டியூன் கொடுக்கறேன், அதுக்கேத்த மாதிரி நீங்க உங்க கம்பெனில எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணு சொல்லுவேன், அந்த பொண்ணை பாட வைக்கணும், அப்படி பாட வச்சிட்டீங்கன்னா உங்க பேபி சிங் உங்ககிட்ட சேஃபா வந்து சேருவாங்க, அது மட்டும் தவறுச்சுன்னு வையி அவ்வளவுதான், பேபி சிங் உசுரோட வரமாட்டாங்கன்ற மாதிரி நம்ம ஃபன்னிக்கா நீங்க மிரட்ட ரஜினி மாஸ்க் போட்டு பேசுறதுனால அவர் பேச்சே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அந்த மேனேஜரும் ரொம்ப பயப்படுறாருங்க. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஆதிர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த ஃபன்னிகான் வெளியே போன சமயத்துல பேபி சிங்க தனியா பாத்துக்க வேண்டி இருக்குங்க. அப்படி பேபி சிங்கோட அழகுல மயங்கி கொஞ்சம் கொஞ்சமா பேசி ஃப்ரெண்ட் ஆகுறாரு. ஒரு கட்டத்துல பேபி சிங்கோட கண்ணோட கட்டையும் அவிழ்த்து தன்னோட ஃபேஸையும் பேபி சிங் கிட்ட ரிவீல் பண்றாரு. பேபி சிங்குமே என்னோட உண்மையான பேரு சுமித்ரா, ஆக்சுவலி என்னோட வீட்டுல எனக்கு ஒரு நாய்க்குட்டி இருக்கு, நான் போனாதான் அதுக்கு சாப்பாடு போட முடியும், இப்ப அது பசியில இருக்கும், அதை மட்டும் கூட்டிட்டு வர முடியுமான்ற மாதிரி நம்ம ஆதிர் கிட்ட கேட்க, ஆதிரோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து நேரா பேபி சிங்கோட வீட்டுக்கு போறாரு. அப்படி ஒரு பெரிய பிளாட்டை காமிக்கிறாங்க. அங்க போயிட்டு பேபி சிங்கோட நாய்க்குட்டிய நம்ம ஆதிர் தூக்கிக்கிட்டும் வராரு. இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம ஃபன்னிகானோ தன்னுடைய வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்க அப்ப காலங்காத்தால ஒரு நியூஸ் வருதுங்க. இந்தியாவுடைய ஃபேமஸான சிங்கரான பேபி சிங்கை யாரோ கடத்திட்டதா அவங்க மேனேஜர் வந்து மீடியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இத பாக்குற ஃபன்னிகான் இவனை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்னா மீடியா கிட்டயே சொல்லிட்டானேன்னு சொல்லி ஷாக் ஆவ, இப்ப போலீஸ்காரங்களும் இந்த கேஸ எடுத்திருக்கிறதாகவும் பேபி சிங் காணாம போனா அதே நாள்ல அவங்க நாய்க்குட்டியும் காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு அந்த குற்றவாளிகளை தேடிக்கிட்டு இருக்கிறதாகவோ நியூஸ்ல சொல்றாங்க. இதை கேட்டு ஃபன்னிகான் இன்னும் டென்ஷன் ஆகுறாரு. அந்த ஆதிர் எதுக்கு அந்த நாய்க்குட்டியை தூக்கிட்டு போனான்னு சொல்லி இப்ப நேரா அந்த பழைய கம்பெனிக்கு வந்து பார்த்தா அங்க இந்த பேபி சிங் கட்டெல்லாம் அவிழ்த்து அந்த நாய்க்குட்டியோடையும் பேபி சிங்கோடையும் ஜாலியா நம்ம ஆதிர் சேர்ந்து அவங்களுக்காக சமைச்சிட்டு இருக்கிற மாதிரியும் இவங்க இப்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க, இவங்க நம்ம ஆளுதான்ற மாதிரி அங்க வந்த ஃபன்னி கான் கிட்டயும் இந்த ஆதிர் சொல்றாரு. அப்போதான் பேபி சிங்குமே தான் மேனேஜரால நான் மோசமாக்கப்பட்டேன், நானே ஒரு ஹாலிடேக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன், உங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி இருக்கீங்க, உங்களுக்காக நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபன்னி கான் கிட்டயும் சொல்றாங்க. அப்பதான் ஃபன்னி கானுமே தன்னோட பொண்ணு லதாவை பத்தி பேபி சிங் கிட்ட சொல்ல கிண்டல் பண்ண படுறதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கு பேபி சிங்குமே நானும் முதல்ல இது மாதிரி கிண்டல்கள் எல்லாம் சந்திச்சவதான், கிண்டல்களை சமாளிக்காம இங்க யாராலையும் பெரிய ஆள் ஆக முடியாதுன்ற மாதிரி சொல்ல இப்ப ஃபன்னி கானுமே அந்த மேனேஜருக்கு கால் பண்ணி எதுக்காக மீடியா கிட்ட இதெல்லாம் சொன்னீங்கன்ற மாதிரி கேட்க அந்த மேனேஜரும் ஒரு பிளான போடுறாருங்க. ஆனா அது வெளியே சொல்லாம ஆக்சுவலி நிறைய ப்ரொடியூசர் கிட்ட இருந்து பேபி சிங்கோடைய கால் ஷீட் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம தான் இதை நான் வெளியே சொன்னேன், ஆனா நீங்க தான் பண்ணீங்கன்னு வெளியே காட்டி கொடுக்க மாட்டேன், இப்போ உங்களோட டியூனை வாங்கி நான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டேன், நீங்க சொன்ன அந்த சிங்கரை மட்டும் ஸ்டூடியோக்கு அனுப்பிடுங்க, ரெக்கார்ட் பண்ணிடலான்ற மாதிரி சொல்ல இப்ப ஃபன்னிக்கானும் ரொம்ப சந்தோஷமாகி தன்னோட பொண்ணு லதாவுடைய நம்பரையும் அந்த மேனேஜர் கிட்ட கொடுக்குறாரு. கட் பண்ணா இப்ப லதா அவங்க வீட்டாண்ட இருக்கிற சமயத்துல பேபி சிங்கோடைய மேனேஜர் கிட்ட இருந்து கால் வருது. பேபி சிங் காணாம போனதுனால ஒரு பாடலை நீங்க தான் பாடி கொடுக்கணும்ன்ற மாதிரி நம்ம லதா கிட்ட இந்த மேனேஜர் சொல்ல இதை கேட்டதும் நம்ம லதா எகிரி குதிச்சு சந்தோஷத்துல இருக்காங்க. அதை எல்லாமே தொலைவுல இருந்தும் லதாவோட அம்மா பார்த்து இன்னும் சந்தோஷப்படுறாங்க. கட் பண்ண ரெக்கார்டிங் ஸ்டுடியோல லதா ரெக்கார்ட் பண்ற மாதிரியும் அதை இந்த மேனேஜர் கவனிக்கிற மாதிரியும் அப்பதான் லதாவுடைய அப்பாவை பத்தி கேட்கும் போதோ லதாவுமே என்னோட அப்பா ஒரு காலத்துல பெரிய சிங்கரா இருந்தாரு, அவரோட பேரு ஃபன்னி கான், அவரே பாடல்கள் எல்லாம் கம்போஸ் பண்ணுவாருன்ற மாதிரிலாம் அந்த மேனேஜர் கிட்ட சொல்றாங்க. அப்பதான் அந்த மேனேஜருக்கு அந்த ஃபன்னி கான் தான் நம்மள மிரட்டி தன்னோட பொண்ணுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்திருக்கான் போல இருக்கு, அப்ப அந்த ஃபன்னி கான் கிட்ட தான் நம்ம பேபி சிங் இருக்கணும்ன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்றாருங்க. ஃபன்னி கானை பழி வாங்கணும்னு சொல்லியே அவங்க பொண்ணு லதாவையும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்துல அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து உனக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு, உனக்கு ஜோசியம் பாக்குறதா சொல்லி அவங்க கையெல்லாம் ரொம்ப டப்பா டச் பண்றாரு. ஏதோ ஒரு மூலையில இருக்கிற உனக்கு நான் சான்ஸ் கொடுத்திருக்கனா, அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் இருக்கு, அது பேசணும்னா நம்ம இந்த ஹோட்டலுடைய ரூமுக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த ரூம் வரைக்கும் இந்த லதாவை இந்த மேனேஜர் கூட்டிட்டு போறாரு. அப்படி அந்த ரூம்லயும் அவங்க அப்பா ஃபன்னிக்கான பத்தி கேட்டு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஒரு கட்டத்துல இந்த லதாவை நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனா நாளைக்கு பேபி சிங்கோட இடத்துல உன்னை இந்த உலகம் பாக்குன்ற மாதிரி சொல்ல இப்ப லதாக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரியலைங்க. ஒரு கட்டத்துல கொஞ்சம் யோசிச்சுட்டு இப்ப அந்த இடத்துல இருந்தோம் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் என்னால கட்டுப்பட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தும் எழுந்து போறாங்க. சோ இப்படி ஒரு மோசமான நபரா தாங்க அந்த மேனேஜர் இருக்காரு. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஆதிர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த பேபி சிங் கூட சேர்ந்து அவரோட மனைவி இருக்காங்கல்ல அவங்கள பத்தி எல்லாம் சொல்ல அப்படியே இந்த பேபி சிங் கூட சேர்ந்துகிட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர, அந்த இடத்துலயே கிரிக்கெட் விளையாட, சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுக்கன்ற மாதிரி அப்படியே கடத்திட்டு வந்த பொண்ணு கூட சேர்ந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்ப இந்த மேனேஜர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் அங்க இருக்கிற ஒரு டிவி கூட ஒரு கான்ட்ராக்டை போட்டுட்டு ஒரு மிகப்பெரிய பிளானுக்கு போறாருங்க. அப்படி நம்ம ஃபன்னிக்கான நேரில் கூப்பிட்டு உங்க பேரு ஃபன்னிக்கான்னு எனக்கு தெரியுன்ற மாதிரி அதை ரிவீல் பண்ண இப்போ ஃபன்னிக்கானும் அங்க மாட்டிக்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, பேபி சிங்கோடைய மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு புதுசா ஒரு ஸ்டாரை நாங்க உருவாக்கணும்னு நினைக்கிறோம், அதனால உங்க பொண்ணு ஒரு ஸ்டாரா தான் ஆக போறா, நீங்க தைரியமா கம்பெனிக்கு போங்க, அங்க இருக்கிற பேபி சிங்கை ரிலீஸ் பண்ணி விடுங்க, அவ எங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் உன்ன மாதிரி நான் இன்னொரு ஸ்டாரை உருவாக்கிட்டோன்ற மாதிரி அவளை நாங்க தரத்தி விடணும், இதுதான் எங்க லட்சியன்ற மாதிரி அந்த மேனேஜர் சொல்றாரு. அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம லதாவை ஒரு பெரிய சிங்கிங் ஷோக்கு ஒரு சீஃப் கெஸ்டாவும் கூப்பிட்டுருக்காங்க. அது ஒரு சர்ப்ரைஸான சீஃப் கெஸ்ட்ன்ற மாதிரியும் அந்த ஷோல வச்சு இவங்களை ரிவீல் பண்ணிட்டு எங்களோட அடுத்த ஆல்பம்லாம் இவங்க தான் பண்ண போறாங்கன்றத பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ண போறதா அங்க அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு லதாவும் ரொம்ப சந்தோஷமடைய இப்ப ஃபன்னிக்கான அவரோட கம்பெனிக்கு வந்து அங்க இருக்கிற பேபி சிங்கை ரிலீஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ள பேபி சிங் அங்க காணாம போயிடுறாங்க. கூட இருக்கிற ஆதிரும் காணோம். இவர் எவ்வளவோ கால் பண்ணி பாக்குறாரு, ஆனா ஆதிர் காலை எடுக்கல. இப்ப அந்த மேனேஜருக்கும் கால் பண்ணி பேபி சிங் காணாம போன விஷயத்த சொல்ல அந்த மேனேஜர் அதுக்கும் இன்னொரு பிளானை போட்டு அப்ப நீங்க அந்த கம்பெனிலேயே இருங்க, நாங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஷோவும் ஆரம்பிக்குதுங்க. அந்த ஷோக்கு நம்ம லதாவையும் கூப்பிடுறாங்க. அப்படி லதாவும் பல கனவுகளோட அங்க வந்து உக்காந்துகிட்டு இருக்க இப்ப அந்த ஷோவுடைய தொகுப்பாளனை வந்து நம்ம ஷோ இப்போ ஆரம்பிக்குது, இந்த ஷோல பல சர்ப்ரைஸ்கள் இருக்கு, முக்கியமா பேபி சிங் எங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு மிஸ்ட்ரியையும் இந்த உலகத்துக்கு லைவா நம்ம உடைக்க போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல அதை கேட்டு எல்லாருமே அங்க ஷாக் ஆகுறாங்க. அப்படி அந்த பழைய ஃபேக்டரி முன்னாடி வந்து இவங்க டிவி சேனலோட வண்டியை நிப்பாட்டி அங்க ஒரு ரிப்போர்ட்டர் வந்து இதோ இந்த இடத்துலதான் இப்போ பேபி சிங்க கடத்தி வச்சிருக்கப்படுறதா சொல்லப்பட்டது, அந்த கம்பெனியோட வாசல்ல தான் நம்ம நிக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் அந்த உலகத்துக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க அதெல்லாம் இப்ப டிவில ஒளிபரப்ப அப்பதான் நம்ம ஃபன்னிக்கானுக்கும் அந்த மேனேஜரோட பிளான் தெரியுதுங்க. இவன் நம்மள வச்சு டிஆர்பி ஏத்த பாக்குறான், இதுதான் அந்த டிவி காரன் கூட சேர்ந்து இவன் பிளான் பண்ணிருக்கான் போல இருக்குன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாரு. இப்ப மேனேஜருக்கும் கால் பண்ணி பேசுறப்போ ஸ்டேஜ்ல உன்னோட பொண்ணை நிப்பாட்டி இருக்க, இந்த இடத்துல மட்டும் உன் பொண்ணு பாடிட்டானா அவதான் அடுத்த பேபி சிங், உன் பொண்ணு பாடணும்னா நீ இப்ப அந்த இடத்துல பிரஸ் கிட்டயோ மீடியா கிட்டயோ நான் தான் பேபி சிங்க கடத்தின, பேபி சிங் உள்ளதா இருக்காங்கன்றத ரிவீல் பண்ணு, இல்லனா உன் பொண்ணை பாட விட மாட்டேன்ற மாதிரி மிரட்ட இப்ப ஃபன்னிக்கானுக்கும் ஒன்னும் புரியாம அங்க வெளியே வந்து பிரஸ் மீடியா கிட்டயும் நான் தான் பேபி சிங்க கடத்தினேன், இப்ப அந்த ஸ்டேஜ் ஷோல அந்த லதா பொண்ணு மட்டும் பாடலனா பேபி சிங்க நீங்க உயிரோட பார்க்க முடியாதுன்ற மாதிரி அந்த மேனேஜர் சொல்றதை வச்சு அங்க சொல்றாருங்க. இதையும் லைவ்ல பாக்குற மக்கள் இன்னமும் சிரமிச்சு போறாங்க. இப்ப இதை எல்லாத்தையும் அந்த ஸ்டேஜ்ல இருந்தும் அங்க இருக்கிற ஒரு பெரிய ஸ்கிரீன்ல நம்ம லதாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்பா இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்காரான்னு சொல்லி அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. அப்படி அந்த இடத்துல நம்ம லதா அவங்க அப்பாவை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்மளுக்காக அப்பா எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்காங்களேன்னு சொல்லி அங்க அவங்களோட திறமைய காட்டுறாங்க. அப்படி ஒரு சூப்பரான பாடலை அவங்க அப்பா கம்போஸ் பண்ண பாடலை அங்க அவங்க பாட அதை அவங்க அப்பா இங்க ஃபேக்டரியில இருந்து ரசிக்க போலீஸ்காரங்க கொஞ்சம் கொஞ்சமா அவரை சூழ்ந்து அவரை போட்டு தள்ள வர இன்னொரு பக்கம் பிரஸ்காரங்களும் தன்னோட பொண்ணோட வீடியோவை அவங்க அப்பா ரசிக்கிறத ஒரு வீடியோ எடுக்க இப்ப டிவிலையும் லைவ்ல ஒரு பக்கம் அந்த பொண்ணை காமிக்க இன்னொரு பக்கம் நம்ம ஃபன்னிக்கான காமிக்க இப்படி அவங்க பொண்ணு பாடி முடிச்ச உடனே எல்லாரும் சூழ்ந்து நம்ம ஃபன்னிக்கான அரெஸ்ட் பண்ண வராங்க.
அப்பதாங்க ஒரு ட்விஸ்ட் உடையுது. ஆக்சுவலி காணாம போன பேபி சிங் ஒரு லைவ் வீடியோவை எல்லா மீடியாக்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அதுல நான் ஆதிர் அப்படின்ற ஒரு பையனை லவ் பண்ணதாகவும் அதிக ப்ரெஷர் இருக்கிறதுனால என்னோட மேனேஜர் சதி பண்ணி நிறைய பேருக்கு கால் ஷீட் கொடுத்துட்டான். அதுல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறதுக்காக தான் அந்த ஆதிரை கூப்பிட்டுக்கிட்டு இப்ப நான் காஷ்மீருக்கு வந்திருக்கதாகவும் இங்க எங்களோட லவ்வீக வாழ்க்கையில நாங்க சந்தோஷமா இருக்கோம், சீக்கிரமாவே நாங்க கல்யாணம் பண்ணிக்க போறோன்ற மாதிரி அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டிவி காரங்களும் மேனேஜரும் சேர்ந்துகிட்டு அந்த ஃபன்னிக்கானுன்ற ஒரு அப்பாவிய ஃப்ரேம் பண்ண பாக்குறாங்க. அதுவும் அவங்க டிஆர்பிக்காக தான்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பேபி சிங் அங்க கோத்து விடுறாங்க. இது மூலியமா அங்க எல்லாருக்குமே நம்ம ஃபன்னிக்கான் மேல இருக்கிற நியாயம் புரிய வருதுங்க. அண்ட் அட்லாஸ்ட் நம்ம பேபி சிங்கும் அங்க பாடின லதா ரொம்ப நல்லாவே பாடுறாங்க அப்படின்ற மாதிரியும் லதாவையும் ஊக்கப்படுத்த இதுல லதாவும் சந்தோஷப்பட இப்ப அந்த இடத்துல அந்த மேனேஜரோ அந்த ப்ரொடியூசரோ இப்படி ஒரு அப்பாவி குடும்பத்தை தப்பா ஃப்ரேம் பண்ணதுக்காக ஊரே அவங்கள கழுவி ஊத்த இப்ப நம்ம லதாக்கோ ஒரு நல்ல பேர் கிடைச்சி ஃபன்னிக்கானையும் அந்த ஊர் உலகம் கொண்டாட ஆரம்பிக்குது. அண்ட் அட்லாஸ்ட் இது எல்லாத்தையும் கல்கத்தால நடிப்பு கத்துக்க போன ஆதிரோட மனைவியும் ரொம்ப ஷாக்கிங்கா என்னது என் புருஷன் எவ்வளவு பெரிய ஆளாயிட்டானான்ற மாதிரி நம்ம ஆதிரை பாக்குற மாதிரியும் பக்கத்துல அந்த துணை நடிகர் இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. சோ அப்படி எல்லாருடைய கதைகளும் அந்த இடத்துல முடிவுக்கு வர சோ அப்படி இந்த படத்தோட கதை முடியுதுங்க. சோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்ப அப்படியே கடையை சாத்திட்டு கிளம்புறேன். கொஞ்சம் உடம்பு சரியாதனால வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. அடுத்தடுத்த வீடியோல அதை சரி பண்ணிடுறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.